அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் இரண்டிலிருந்து முதல்ல கொடுக்கப்பட்டிருக்க என் நினைவில் அப்படின்ற பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே காட்டில் வந்து திருவிழா, காட்டில் திருவிழா நடந்தது. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். பல்வேறு போட்டிகள் நடந்தன. என்னென்ன போட்டிகள் நடந்தன, போட்டியில் கலந்து கொண்டவர்கள் யார் யார், யாரெல்லாம் வெற்றி பெற்றனர் பார்ப்போமா அப்படின்றதான் இது. இப்போ பளு தூக்கும் போட்டி. பளு தூக்கும் போட்டியில் இந்த இரண்டாவதாக இருக்கிற கட்டெரும்பு தான் வெற்றி பெற்றது. ஏன்னா அதுதான் வந்து தூக்கி வச்சிருக்கு. அடுத்து தேன் உறிஞ்சும் போட்டியில் இந்த தேனி தான், இந்த வண்ணத்து பூச்சி தான் தேனை உறிஞ்சிடுச்சு. அடுத்து அதாவது இரண்டாவதாக இருக்கிறது. அடுத்து அசையாமல் நிற்கும் போட்டி. இங்கே யார் அசையாமல் நிற்கிறா அப்படின்னு பார்த்தா அந்த மூன்றாவதாக இருக்கிற வரி குதிரை தான் இங்கே அசையாமல் நிற்குது. அடுத்து நீர் அருந்தும் போட்டி. இங்கே ஒட்டகங்கள்லாம் தண்ணி குடிக்குது. இதில் இந்த மூன்றாவதாக இருக்கிற ஒட்டகம் தான் தண்ணியை குடிச்சு முடிச்சிடுச்சு, அதிகமான தண்ணீர் குடிச்சிருக்கு. அப்போ இந்த ஒட்டகம் தான் இங்கே வெற்றி பெற்றிருக்கு. மரத்தை கொத்தும் போட்டியில் வந்து வேகமாக யார் மரத்தை கொத்துறா அப்படின்னா இந்த ரெண்டாவதாக இருக்கிறது மெதுவாக கொத்துது, முதல்ல இருக்கிறதும் கொத்துது. ஆனால் இங்கே மூன்றாவதாக இருக்கிற மரக்கொத்தி தான் வேகமாக கொத்துது. அப்போ வெற்றி பெற்றது இதுதான். வலை பின்னும் போட்டி. இங்கே சிலந்திகள்லாம் வலை பின்னுது. எது வேகமாக வலையை பின்னி முடிச்சிருக்கு? முதலாவதாக இருக்கிற சிலந்தி தான் வேகமாக வலையை பின்னி முடிச்சிருக்கு. அடுத்து வலை தோண்டும் போட்டி. இதில் யார் சீக்கிரம் முடிச்சிருக்காங்கன்னா இவங்கெல்லாம் தோண்டிகிட்டே இருக்காங்க. இந்த ரெண்டாவதாக இருக்கிற நண்டு தான் வந்து வலையை தோண்டி முடிச்சிருச்சு. அப்போ வெற்றி பெற்றவர் இந்த இரண்டாவதாக இருக்கிற நண்டு. அடுத்து பாறை ஏறும் போட்டி. யார் முதல்ல ஏறி இருக்காங்க? முதல்ல இருக்கிற அந்த பல்லி இதுதான் வந்து பாறை ஏறி இருக்கு வேகமாக. அப்போ முதல்ல இருக்கிறது தான் வெற்றி பெற்றது. இங்கே இவர்களுக்கு என்ன போட்டி நடைபெறுகிறது எழுதுவோம் சொல்கிறாங்க. இப்போ வாத்துகள், வாத்துகளுக்கு என்ன போட்டி நடந்திருக்கும்? வேகமாக நீந்தும் போட்டி. அடுத்து குரங்குகள், குரங்குகளுக்கு என்ன போட்டி? மரம் ஏறும் போட்டி. அடுத்து இங்கே போட்டியில் வென்றவர்கள் பரிசு, அவங்க என்ன பரிசு பெற்றாங்க அப்படின்னு எழுதுறோம். முதல்ல கட்டெரும்பு. கட்டெரும்பு நம்ம முதல்ல பார்த்தோம். ரெண்டாவதாக இருக்கிற கட்டெரும்பு தான் ஜெயிச்சிருக்கு. அப்போ அந்த எண்ணை அங்கே போடுறோம். ஒன்றாவதா, இரண்டாவதா, மூன்றாவதான கட்டெரும்பான்னு. இங்கே வந்து இரண்டாவதாக இருக்கிற கட்டெரும்பு தான் வெற்றி பெற்றிருக்கு. அப்போ இந்த கட் இரண்டுன்ற எண்ணை இங்கே கொடுத்துருக்காங்க, இரண்டு. இதுக்கு பரிசு வந்து கரும்பு. அதே மாதிரி வனத்து பூச்சி, இது வந்து இரண்டாவதான வனத்து பூச்சி, இதுக்கு வந்து கிண்ணம் பரிசு. அடுத்து மரங்கொத்தி. மரங்கொத்தி வந்து இந்த மூன்றாவது எண் மரங்கொத்தி தான் வந்து வெற்றி பெற்றது. அதுக்கு கிடைத்த பரிசு வந்து மணி. அடுத்து ஒட்டகம். ஒட்டகமும் வந்து மூன்றாவது ஆன ஒட்டகம் தான் வெற்றி பெற்றது. அதனுடைய பரிசு வந்து பட்டம். பல்லி வந்து முதல் பல்லி வெற்றி பெற்றது, அதுக்கு பரிசு வந்து பந்து. சிலந்தியை வந்து முதல்ல இருக்கிற சிலந்தி தான் வெற்றி பெற்றது, அதனால் இங்கே ஒன்று போட்டிருக்கோம். அதனுடைய பரிசு வந்து மலர்கள். அடுத்தது குறிப்புகளை பயன்படுத்தி வருணனை தொடரை வந்து எடுத்து எழுதுகிறோம். வண்ண வண்ண, அழகான, உருண்டையான, வெள்ளை வண்ண, மஞ்சள் வண்ண அப்படின்ற குறிப்புகளை இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு படங்கள் இருக்குது. இதுக்கு ஏற்ற மாதிரி கீழே வந்து படங்கள் இருக்குது. அதனுடைய அந்த வருணனை தொடர்களை எடுத்து எழுதிக்கிறோம். இங்கே மலர்கள், அப்போ வண்ண வண்ண மலர்கள். மேகம் வந்து வெள்ளை வண்ண மேகம். பந்து வந்து உருண்டையான பந்து. வாத்துக்கு அழகான வாத்து. இங்கே வந்து ஊஞ்சல், மஞ்சள் வண்ண ஊஞ்சல். பட்டம் வந்து அழகான பட்டம், இல்லை வண்ண வண்ண பட்டம்.
அடுத்தது இந்த உணவகத்துக்கு பொருத்தமான அறிவிப்பு பலகையை அதோட சேர்த்து இணைக்கிறோம். இங்கே வந்து கேட்டதும் கிடைக்கும் கேழ்வரகு கூழ். அப்போ கூழ் இங்கே இருக்குது. அப்போ இந்த உணவகத்துக்காக இந்த அறிவிப்பு பலகை. வாங்க வாங்க பாசி பருப்பு பாயாசம் குடிக்கலாம். பாசி பருப்பு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இப்போ பாயாசம். அப்போ இந்த அறிவிப்பு பலகை இந்த உணவகத்துக்கானது. சுக்கு மல்லி தேநீர் சுட சுட உள்ளது. சுக்கு மல்லி தேநீர் இங்கே இருக்குது. அப்போ இந்த அறிவிப்பு பகல பலகை வந்து இந்த உணவகத்துக்கானது. அடுத்து இனிப்பான கருப்பட்டி பணியாரம் இங்கு கிடைக்கும். கருப்பட்டி பணியாரம், கருப்பட்டியும் பணியாரம் இங்கே இருக்குது. அப்போ இந்த அறிவிப்பு பலகை இந்த உணவகத்துக்கானது. இப்போ சொற்களை இணைச்சு தொடர எழுதுறோம். முதல்ல செம்பருத்தி பூ என்ன நிறத்தில் இருக்கும்னா சிவப்பு. அப்போ செம்பருத்தி சிவப்பு வண்ணத்தில் இருக்கிறது. அதே மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம எழுதுறோம். அடுத்து மல்லிகை. மல்லிகை வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். இப்போ மல்லிகை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது. அடுத்து சூரியகாந்தி. சூரியகாந்தி மஞ்சள் வண்ணத்தில் இருக்கிறது. அடுத்து முல்லை. முல்லை வந்து வெள்ளையில் இருக்குது. இப்போ முல்லை வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது. இந்த மாதிரி எழுதுறோம். கீழே ஒரு லைன் இருக்குது. இங்கே தேவைப்பட்டால் நமக்கு என்ன பூ பிடிக்குமோ அது எந்த நிறத்தில் இருக்குது அப்படின்னு நாம் இங்கே எழுதிக்கலாம். அடுத்தது எதற்காக எங்கே செல்ல வேண்டும்னு நினைக்கிறோம். பாதுகாப்பை பெறணும் அப்படின்னா நம்ம காவல் நிலையத்துக்கு போகணும். கல்வி கற்க வேண்டும் அப்படின்னா பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும். மருத்துவம் பெற மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். கடிதம் அனுப்ப அஞ்சல் நிலையம் செல்ல வேண்டும். பயணம் செல்ல பேருந்து நிலையம் செல்ல வேண்டும். அடுத்து பாடி மகிழ்வோம். படபட வண்டி பனங்காய் வண்டி, புகையில்லா வண்டி புழுதி தரா வண்டி, எண்ணெயில்லா வண்டி எங்கும் போகும் வண்டி, ஒத்தையடி பாதையிலும் ஓடும் நல்ல வண்டி. இந்த பனங்காய் வண்டிக்கான அந்த ஒரு பாடல். நன்றி.